Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது பாளையங்கோட்டை ஜான்ஸ் மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர் சங்கத்தின் பங்களிப்பில் சுமார் 6 லட்சம் ரூபாய் மதிப்பிலான குடிநீர் தொட்டி மாணவர்களின் வசதிக்காக கட்டப்பட்டு அவர்களுக்கு அர்ப்பணிப்பு விழாவானது நடைபெற்றது. அந்த வீடியோவை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பாளையங்கோட்டை ஜான்ஸ் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் வசதிக்காக முன்னாள் மாணவர் சங்கத்தின் பங்களிப்புடன் சுமார் 6 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய குடிநீர் தொட்டி வசதி செய்யப்பட்டுள்ளது. அதனை மாணவர்களுக்கு அர்ப்பணிப்பு நிகழ்வானது நடைபெற்றது. இந்த நிகழ்வில் நெல்லை சிஎஸ்ஐ திருமண்டல பிஷப் பர்னபாஸ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு ஜெபம் செய்து குடிநீர் தொட்டி வசதியினை திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் முன்னாள் மாணவர் சங்க தலைவர் விஜயகுமார் தலைமை வகித்தார். பள்ளி தலைமை ஆசிரியர் சாத்ராக் ஞானதாசன் வரவேற்றார். இதில் பள்ளி தாளாளர் சுதர்சனன், வாரிய தலைவர் விஜிலா சத்யானந்த், ஆட்சி மன்ற குழு தலைவர் மதுரம், முன்னாள் மாணவர் சங்க பொருளாளர் கெனடி, துணைத் தலைவர் டாக்டர் ராமசுப்பிரமணியன், இணைச் செயலாளர் டியூ துரைராஜ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Is blessed and opened by Right Reverend Dr. A.R. J.C. Barnabas, Bishop of Tirunelveli Diocese, in the presence of Mr. R. Vijayakumar, President, Alumni Association, Dr. V. Ramasubramanian, Vice President, Alumni Association, Mr. W. D. Durairaj, Joint Secretary, Alumni Association, Mr. D.G.A. Kennedy, Treasurer, Alumni Association, on 5/12/2024.